ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்கதலும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்து இப்போ நான் பார்க்குறேன்னா திரௌபதி அம்மன் ஆலயம், உலகைமேட்டுப்பாளையம். நேற்று இந்த வந்து ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன், இந்த முழு நீள காணொலியாக போடலாம். அரசனும் வேம்பும் இணைஞ்சு எல்லாம் வல்ல இறைவன் அருளுடன் பிரார்த்தித்து கொண்டு வேம்படி விநாயகர் பார்த்தோம். வேம்படி விநாயகர், ராகு கேது எல்லாம் நாகர் பார்த்துட்டு அப்படியே காணொலி அப்படியே உள்ளார போனோம். வணங்கிட்டு தான் உள்ளார போகணும். எதையுமே எதாக இருந்தாலும் விநாயகரோட அருளோடு தான் எல்லாமே சிறப்பாக அமையும். எந்த ஒரு நல்ல காரியம் இருந்தாலும் விநாயகர் அருள் தான் ஃபஸ்ட்டு. அடுத்தது தான் திரௌபதி அம்மானதில் இப்போ பார்க்குறது கொடிமரம். கொடிமரம் எல்லா வல்ல இறைவனருள் கொடிமரம் பலிபீடம். அதுக்கு அடுத்தது இங்கே திரௌபதி அம்மன் ஆலயத்தில் பார்க்க போகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்துட்டு அடுத்து உள்ளார போவோம். நல்ல வரான், எல்லா கோயில்லையும் நல்ல மரம் இருக்கார். திரௌபதி அம்மன்னாலே அவருக்கும் அம்மாவுக்கும் ஒரு ஓம் சக்தி பராசக்தி விசேஷம் உண்டு. ஸ்ரீ மகா காளி அம்மன் பார்த்துட்டு அடுத்தது நேராக எல்லாம் வல்ல இறையருள். நீ காணொலியை பார்க்குறவங்க அனைவருக்கும் அவரோட அருள் கிடைக்கும் என்று பிரார்த்திக்கிறேன். அருள்மிகு தாமோதர விநாயகர், தாமோதர விநாயகர், அருள்மிகு வேணுகோபாலன். அடுத்து அம்பாளோட காவலர் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன். அம்பாளுக்கு ஆராதனை நடைபெற உள்ளது. எல்லாம் வல்ல கண்டிப்பாக கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நெய்வேத்தியம் ஐயா பண்ணிகிட்ருக்காங்க. திரௌபதி அம்மன் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கிற அம்பாள் அருள் பிரார்த்தனை பண்ணிங்க.
அடுத்தது தர்மர். தர்மர் நீங்கள் பார்த்துக்கலாம். தர்மருக்கு ஒரு சிலை வைத்து வழிபட்டுட்டு இருக்காங்க. இது ஓம் சரவணப செந்தில் வேல் முருகன், செந்தில் வேலவன். அந்த வரேன். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. எல்லாம் வல்ல அம்மா தாயே, எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவா எம்பெருமானே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அம்பாளுக்கு மிகப்பெரிய அனுகூலம். இன்று மிகச் சிறப்பான வியாழக்கிழமைமா அம்பாளோட அனுக்கிரகம் நான் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன்.
அம்பாள் கோயில் இதுதான் மெயின்.
இப்போதைக்கு நாம் அப்படியே ஒரு வலம் வருவோம். கோயிலை வலம் வந்த பிறகு அடுத்து வந்து இன்றைக்கி ரெண்டு சுவாமிகளை பார்க்க. எந்த ஒரு கோயில்லையும் கோபுரத்தை வணங்குறது ரொம்ப விசேஷம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க. கோடி புண்ணியத்தில் எல்லா புண்ணியமும் எல்லாருக்கும் கிடைச்சிட பிரார்த்திக்கிறேன். அம்மா அழகாக இருக்கா பாருங்க. கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. கோயிலோட தனிச்சிறப்பு இங்கே வந்து பக்கத்தில் ஆறு பக்கத்தில் ஓடிட்டு இருக்கு. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவ்வளோ சிறப்பாக இருக்கு. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா ஒழுகமலம் இறங்கி பக்கத்தில் உள்ள ஆற்றை கடந்தாலே பக்கத்திலே இருக்குது. காணொலியை பார்க்குறவங்க என்றைக்கு வந்தாலும் அங்கே ஏற்றாப்புலேயே பக்கத்துலேயே அங்கே பூசாரி இருக்காங்க. அவங்கள நீங்கள் சொன்னீங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. அருள்மிகு நாகக்கன்னியம்மன், நாகக்கன்னியம்மனோட பிரார்த்தம் அனைவருக்கும் கிடைத்திட பிரார்த்திக்கிறேன். அடுத்தது அருள்மிகு முத்தால் ராவுத்தர். என்ன அழகாக தெரிவிச்சிருக்காங்க முத்தால் ராவுத்தர் சிறப்பு. இவருக்கு இங்கே தான் வச்சுருக்காங்க. இன்னும் ஐதீகம்லாம் இருக்குது. அதை பற்றி முழுமையாக நம்ம அடுத்த காணொலியில் தெரிஞ்சுப்போம். இதில் வந்து ஆஞ்சநேயரோட சிற்பத்தை வரைஞ்சிருக்காங்க.
பார்த்தா தெரியுதான்னு தெரியல. அது ஒரு ஆஞ்சநேயர் சிற்பம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஆஞ்சநேயர் சிற்பத்தை வரைஞ்சிருக்காங்க. நம்ம இன்னும் சில வினாடிகள் காணொலியை முடிக்க போகிறோம். இது எல்லாமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தரிசனம் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். அம்பாளோட அருள் அனைவருக்கும். ஓம் சக்தி பராசக்தி. என்ன ஒரு சிறப்பாக இருக்குது பாருங்க. நம்ம ஏற்கனவே முன்னாடியும் பார்த்தோம், வேம்படி விநாயகர் பார்த்தோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறைவன் அருள் கண்டிப்பாக பாருங்க. அம்பாளுக்கு எப்படி சிவபெருமானுக்கு நந்தீஸ்வரனோட அருள் இருக்குமோ அதே மாதிரி இவங்களுக்கு இவங்க அங்கே அம்பாளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. முழுமையாக வந்து ஆமாம் பார்க்கலாம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இது. முத்தால் ராவுத்தர் அது என்னென்ன விளக்கம்?
இவர் வந்து முதல் ராத்திரி எல்லாருக்கும் மாம்சம் கிடையாது. அவருக்கு ஒண்டிக்கு மாத்திரம்தான் அந்த
இல்லை, அவருக்கு மட்டும் இந்த சிலை இது வச்சுருக்காங்களே,
அவர் தான் எல்லாத்துக்கும் காவல் தெய்வம்.
காவல் தெய்வம் முத்தால் ராவுத்தர் காவல்.
ஆமாம், காவல்.
இதோட ஐதீகம் ஏதாவது இருக்காண்ணா? அந்த முத்தால் ராவுத்தர்
அந்த ஐதீகம் வந்து அந்த பாரத கதை வரக்குள்ள தான் தெரியும்.
பாரத கதை. அந்த தர்மருக்கு இங்கே மட்டும்தான் இருக்குது போலக்கு.
அதில் தான் ஆமாம், தர்மர் இங்கே தான்.
தர்மருக்கும் முத்தால் ராவுத்துக்கும் இங்கே தான் நானே பார்த்துருக்கேன், வேறு எங்கேயும் பார்த்ததில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே கூட இருக்காது.
அங்கே கடை கிடையாது.
அங்கே முத்தாள் ராத்திரி வெளியே தான் வச்சுருப்பாங்க. இது கிடா வெட்டு எல்லா துறைமுகங்களும் முத்தாள் ராவுத்தர் தான்.
இல்லை, எல்லா திரௌபதியும் கோயிலும் இருக்குமா அப்படி? முத்தால் ரப்பா அவங்க தான் காவல் தெய்வம் இவங்களுக்கு.
ஆமாம்.
அந்த அம்பாள் வேணா நந்திக்கு மேலே இருக்காது. என்ன
இது அகோர வீரபத்திரர்.
அகோர வீரபத்திரர். அவங்க தான் எப்போதும் அம்பாளுக்கு
ஆமாம், எதிர் துணையாக இருக்கிறது.
எதிர் துணையாக இருக்கிறது. இது வந்து அகோர வீரபத்திரர். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக் கொண்டு இந்த காணொளி மூலம் அனைவருக்கும் அருள்மிகு திரௌபதி அம்மனோட அருள் நிச்சயம் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.